வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து மகேந்திரா ஜிவோ டிராக்டருங்க, கூடவே வந்து ஒரு கலப்பைங்க, கூடவே வந்து ஒரு ரொட்டாவேட்டருங்க. இது மூணுமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜிவோ மினி டிராக்டர் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க, ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்க. டிஎன் முப்பத்தி ஆறு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. ஒரே எழுநூற்றி நாற்பது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. இன்சூரன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லைவில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய மினி டிராக்டருங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய மினி டிராக்டருங்க. இந்த மினி டிராக்டர் கொண்டு தோப்பு மரங்களுக்கிடையே மரங்களுக்கு அருகாமையிலேயே பணிகள் சேர்க்க ரொம்ப ஏதுவாக இருக்குங்க. வரப்பு வாய்க்காலில் தங்குதடையின்றி ஏற இறங்க வசதியாக இருக்குங்க. ரொட்டவேட்டர் பணிகள், கலப்பை பணிகள் அனைத்துக்குமே பார்த்திங்கன்னா சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேற்றளவு பணிகளுக்கு கேஜுவல் எல்லாமே பணிகள் செய்ய முடியுங்க. உங்களுக்கு ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்கனால வண்டி பார்த்திங்கன்னா இது வரைக்கும் சேற்றளவு பணிகளை ஈடுபட கிடையாதுங்க. நான்கு டயர்களுமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு பட்டனோடு இருக்குதுங்க. கம்மல் இந்த டயரு குறைந்த மணி நேரம் தான் வண்டி உபயோகப்படுத்துனால வண்டியினுடைய பேக் அவுட்டெல்லாம் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. பக்காவான ஜெனியூட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த டிராக்டர் கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கொத்து ஸ்ப்ரிங் கலப்பைங்க. நல்லா தரமான கலப்பைங்க. ஹெவி டைப் கொண்ட கலப்பை. கலப்பையும் பார்த்திங்கன்னா புத்தம்புது கலப்பைங்க. குறைந்த பயன்பாடு தான் பயன்படுத்தியிருக்காங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியை பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த கலப்பை கூடவே பார்த்திங்கன்னா ஒரு சக்திமான் ரொட்டாவேட்டருங்க. இருபது பிளேடு கொண்ட ரொட்டாவேட்டருங்க. ரொட்டாவேட்டரும் பார்த்திங்கன்னா நல்ல தரமான கண்டிஷனில் தான் இருக்குங்க. ரொட்டாவேட்டருனுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். கீர் டிரைவ் ரொட்டாவேட்டருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டருக்கு இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா சூட்டபுளாக இருக்குங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தி ரொட்டாவேட்டருங்க. இந்த Mahindra Jivo two four five D I tractor கலப்பை ரொட்டாவேட்டர் இது மூணுமே சேர்த்து பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் சே திருச்செங்கோடு அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Mahindra Jivo two four five D I tractor கலப்பை ரொட்டாவேட்டர் மூணுமே சேர்த்து கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra Jivo two four five D I mini tractor கூட இந்த அஞ்சு கொத்து ஸ்ப்ரிங் கலப்பையும் ரொட்டவேட்டரையும் வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.